முன் செல்லடா, முன்னே செல்லடா, தைரியமே துணை.
வணக்கம். நாம தேசப்பற்றுன்னு சொல்லிக்கிட்டே இந்த நாட்டை துண்டாடுற பல பேரை நம்ம பார்த்துட்டு இருப்போம். ஆனா வெளியில அவங்க பேசும்போதெல்லாம் தேசப்பற்று, தேச நலன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும். குறிப்பா பாஜக காரங்க தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவாங்க. இப்போ தமிழ்நாட்டை காட்டி கொடுக்கிற ஒரு பெண் எட்டப்பனை பத்தி பேச போறோம். அந்த பெண் எட்டப்பன் யாருன்னா கோவை மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் அவர்கள். ஏங்க அவங்கள போய் எட்டப்பன் சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுடைய நலனை விட்டு கொடுக்கிற வேலையில மிக சிறப்பா செய்வாங்க. கேட்டா தேச நலன் தான் முக்கியம்னு சொல்லுவாங்க. முன்னாடி நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் கோவை ஏர்போர்ட்டுக்காக ஒரு 2000 கோடி அலாட் பண்ணி லேண்ட் அக்விசிஷன் பண்ணி அதோட எக்ஸ்டென்ஷன் வேலையை பண்ணாங்க. அந்த விரிவாக்க வேலையை பண்ணும்பொழுது கவர்மெண்ட் என்ன சொல்லுது, தமிழ்நாடு கவர்மெண்ட் மத்திய அரசு இந்த விரிவாக்க பணியை முழுமையா செலவு பண்ணி செய்யணும், தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ண செலவினங்களுக்காக அந்த ஏர்போர்ட்ல இருந்து வர வருமானத்துல எங்களுக்கும் பங்கு கொடுக்கணும்னு கேட்கிறாங்க. இதுல எந்த விதமான தப்பும் கிடையாது. ஒரு மாநில அரசு தன்னுடைய ஃபண்டை அந்த ஏர்போர்ட்டுக்காக செலவு பண்றாங்க. அவங்க செலவு பண்ண வகையில நானும் முதலீடு பண்றேன், நீங்களும் முதலீடு பண்றீங்க. வர்ற வருவாயில மத்திய அரசு மட்டும் எடுத்துக்கிட்டு போனா எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு தமிழ்நாடு கவர்மெண்ட் கேக்குது. இதுக்கு எதிரா அக்கா என்ன பேசுறாங்கன்னு நீங்க பாருங்க.
கோவை பகுதியினுடைய விமான நிலையம் என்பது இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப தேவையான ஒன்று. ஆனால் தமிழக அரசு விமான நிலையத்திற்கு இடம் கொடுத்தால் இந்தியாவிலேயே எந்த மாநிலமும் போடாத கண்டிஷனை இங்க தமிழ்நாட்டில் போடுறாங்க. நாங்களும் அதில் பங்குதாரராக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் மத்திய அரசு மட்டுமே அந்த விமான நிலையத்தை மேம்படுத்துவதற்கான பணிகள் செய்ய வேண்டும்னு கண்டிஷன் போடுறதால விமான நிலையத்திற்கு நிலமெல்லாம் எடுத்தும் கூட இந்த புதிதாக பணிகளை துவக்க முடியாமல் மத்திய அரசு காத்து கொண்டிருக்கிறது. இதனால் பாதிக்கப்படுவது யார்? இந்த பகுதியை கோவை மாவட்டம், திருப்பூர், ஈரோடு மாதிரியான இந்த பகுதியை சார்ந்த அத்தனை மக்களும் பாதிக்கப்படுகிறார்கள்.
இந்த நிபந்தனையில என்னக்கா தப்பு இருக்கு? கண்டிஷன் எதுக்காக போடுறாங்க? எங்களுக்கு வருவாய் வேணும்னு கேட்கறாங்க. இந்த கவர்மெண்ட் ஜிஎஸ்டி, நாங்க கட்டின ஜிஎஸ்டிய திருப்பி கொடுங்க, எங்களுடைய அந்த ஷேரை வந்து திருப்பி கொடுங்கன்னு கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அப்ப என்ன பண்ணணும்? தமிழ்நாடு அரசு தனக்கான நிதி மேனேஜ்மெண்ட்டை அவங்களே தான் பினான்ஸ் மேனேஜ்மெண்ட் பண்ணணும். அவங்களே வருவாய் ஈட்டுறதுக்கு என்ன வழின்னு அவங்க தான் யோசிக்கணும். அப்படி யோசிச்சுதான் இந்த திட்டத்தை கொண்டு வராங்க. நீங்க ஏர்போர்ட்டுக்கு இவ்வளவு அவசரம் காட்டுற நீங்க எய்ம்ஸுக்கு ஏன் இவ்வளவு அவசரம் காட்டல? எய்ம்ஸ் மட்டும் பாதி எய்ம்ஸால மக்கள் யாரும் பயனடையலையா? ஏன் அதுக்கு அந்த அவசரம் காட்ட மாட்டேங்கிறீங்க? அங்க இப்போ வரைக்கும் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுக்கு இப்பதான் நீங்க அப்ளை பண்றீங்க, அப்ளிகேஷன் கொடுக்குறீங்க. என்னன்னு எங்களுக்கு என்வாயர்மெண்டல் கிளியரன்ஸ் வேணும்னு. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நீங்க வந்து அடிக்கல் நாட்டுவீங்க, எப்போ போய் அப்ளிகேஷன் கொடுக்குறீங்க? அக்கா இதெல்லாம் நீங்க பேசுவீங்களா அக்கா? வானதி சீனிவாசன் அக்கா, இப்படி நீங்க பேசுறது உங்களுக்கு சரியா படுதான்னு நீங்களே சொல்லுங்க. அப்புறம் தமிழ்நாடு அரசு ஜிஎஸ்டியில நாங்க தான் அதிகமா ஒன்றிய அரசுக்கு கொடுக்கறோம், அதனால எங்களுக்கு அதிக நிதி கொடுங்கன்னு கேட்கிறாங்க. அது கேட்டதுக்கு அக்கா எப்படி பொங்குறாங்கன்னு நீங்களே பாருங்க.
இவங்க சொல்ற ஆர்கியூமெண்ட் வச்சு பாடி பாத்துனா கூட நாங்க அதிகமா நிதி கொடுக்குறோம், எங்களுக்கு நீங்க அதிகமா கொடுங்கன்னா கொங்கு மண்டலம் அதிகமாக தமிழகத்திற்கு வரி வருவாய் கொடுக்கிறது, கோவை பகுதி அதிகமாக நிதி கொடுக்கிறது, நாங்க தான் அதிகமா வரி கொடுக்கிறோம். கோயம்புத்தூர்ல இருந்து இன்றைக்கு தமிழக அரசுக்கு அதிகமான வருவாய் ஈட்டிக் கொண்டிருப்பது கோவை, ஈரோடு, திருப்பூர் மாதிரியான மாவட்டங்கள். இங்க இருக்கக்கூடிய விமான நிலையத்திற்கு கூட இவங்க வந்து முன்னேற்றுவதற்கு அல்லது அதை மேம்படுத்துவதற்கு எந்த வேலையும் செய்யல. அப்ப நாங்களும் கேட்கிறோம், கோயம்புத்தூர்ல கொடுக்கிற வரி வருவாய அப்படியே முழுசா எங்களுக்கு திருப்பி கொடுங்க. ஏன் கோயம்புத்தூரோட திருப்பூர், ஈரோடு மாதிரி மாவட்டங்களோட வரி வருவாயை எடுத்து நீங்க மத்த மாவட்டங்களுக்கு செலவு பண்றீங்க அப்படிங்கிறத நாங்களும் கேட்க முடியும்.
ஒரு வாசகம் சொன்னாலும் திருவாசகம் சொன்னீங்க.
அக்கா இப்போ ஒரு புது விளக்கத்தை கொடுக்குறாங்க. நீங்க வந்து நிறைய நிதி கொடுக்குறீங்க, அதனால எங்களுக்கு நிறைய நிதி வேணும் அப்படின்னு நீங்க கேட்கறது தப்பு. அப்படி பாத்தீங்கன்னா எங்க மாவட்டமா இருக்கிற கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, நாமக்கல் இந்த மாதிரி இருக்கிற மாவட்டங்கள் தான் தமிழ்நாட்டுடைய வரி வருவாயை அதிகமா கொடுக்குது. அதை வச்சுதான் நீங்க பண்றீங்க. அப்படின்னா நீங்க எல்லா வரியும் எங்களுக்கே கொடுக்கணும் அப்படின்னு எங்களாலும் கேட்க முடியும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க அக்கா. தமிழ்நாட்டை பிரிக்கிறதுக்கான ஒரு திட்டத்தை சொல்றாங்க. வருமான வரியை யாரு செலுத்துறாங்கன்னு கூட தெரியல. அக்காவுக்கு ஒரு விஷயம் புரியல. என்னன்னா, வருமான வரி வசூல் பண்றது உங்க ஒன்றிய அரசு தான்க்கா, தமிழ்நாடு அரசு கிடையாது. அதை நீங்க நேரா உங்க பிரதமரை பார்த்து, உங்க நிதியமைச்சரை பார்த்து, நீங்க எங்க வரியை ஃபுல்லா எங்க கிட்ட வாங்குற வரி எல்லாத்தையும் எங்க மாவட்டங்களுக்கு மட்டும் கொடுங்க, நேரடியா வந்து தமிழ்நாடு அரசுக்கு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டை 4ஆ பிரிக்கணுமோ 10ஆ பிரிக்கணுமோ அந்த வேலையை நீங்க செய்யுங்க. ஏனுங்கக்கா, இந்த தமிழ்நாட்டை பிரிக்கிற மாதிரி சொன்னீங்களே, அதை உங்க வாயால சொல்லாதீங்கக்கா. இது மாதிரி தமிழ்நாட்டு நலனுக்கு எதிராக பேசுறவங்க, தமிழ்நாட்டை ஒன்றிய அரசு கிட்ட காட்டி கொடுக்கறவங்க, தமிழ்நாட்டுக்கு எதிரான கருத்துக்களை சொல்றவங்களை என்ன செய்யலான்னு நீங்களே சொல்லுங்க.
பொம்பளையா இருந்தா கொண்டையா இருப்ப, ஆம்பளையா இருந்தா மண்டை உடைப்ப.
தமிழ்நாட்டு நலனை விட அக்காவுக்கு நாட்டு நலன் தான் ரொம்ப முக்கியம். தமிழ்நாடு எக்கேடு கட்டாலும் பரவாயில்லை, தமிழ்நாட்டுல இந்த ஒரு 4 மாவட்டங்கள் தான் வரி வசூல் பண்ணுது, வரி செலுத்துது. மற்ற இருக்கிற எந்த மாவட்டத்திலிருந்து எந்த பணமும் வரல, எந்த வருவாயும் எடுக்கல, எல்லாம் பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க அக்காவுடைய பார்வையில. அடுத்ததா இந்த பெண் எட்டப்பன் இன்னொன்னு சொல்றாங்க, இந்த ஏர்போர்ட் விரிவாக்கத்துக்காக தமிழ்நாடு அரசு ஒரு வேலையும் செய்யலன்னு சொல்றாங்க. எப்படிதான் இப்படி மனசாட்சி இல்லாத பேசுறீங்களோன்னு தெரியல. அதாவது 2000 கோடி செலவு பண்ணி லேண்ட் அக்விசிஷனை கவர்மெண்ட் எடுத்திருக்கு. அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் சுமார் 3000 குடும்பம் எங்களுக்கு பணம் பத்தலைன்னு போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க. அக்கா அந்த மக்களுக்காக குரல் கொடுத்திருந்தாங்கன்னா நம்ம சந்தோஷப்பட்டிருக்கலாம். மக்கள் வந்து எங்களுக்கு பணம் பத்தல, எங்களுக்கு வந்து கூடுதலான இப்ப நிதி கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க, அது நியாயம்தான் அப்படின்னு நீங்க குரல் கொடுத்திருந்தீங்கன்னா ஒரு சட்டமன்ற உறுப்பினரை உங்களை பாராட்டலாம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? ஒன்றிய அரசுக்கு வருமானம் வரணும், ஒன்றிய அரசுக்கு எல்லாம் செய்யணும், எப்படி இந்த மாதிரி ஒரு குறுகிய மனப்பான்மையிலேயே நீங்க பேசுறீங்க. உங்களெல்லாம் எப்படிதான் சட்டமன்ற உறுப்பினரா அந்த தொகுதி மக்கள் தேர்ந்தெடுத்தாங்கன்னு தெரியல. அந்த தொகுதி மக்களுக்காக பேச வேண்டிய நேரம் இது கிடையாது. நீங்க தொடர்ந்து பேசியிருக்கணும். ஏன்னா இந்த திட்டத்தை, இந்த ஏர்போர்ட் எக்ஸ்டென்ஷன் திட்டத்தை கொண்டு வந்தது 2010ஆம் ஆண்டு. அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலையும் காங்கிரஸ் ஆட்சியிலும் தான் இந்த எக்ஸ்டென்ஷன் திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஆட்சி மாறின புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அம்மா தான் அதுக்கப்புறம் தொடர்ந்து ஆட்சியில இருந்தாங்க. 2014ல மோடி பிரதமரா வந்ததுக்கு அப்புறமும் இதே திட்டம் அப்படியே நிலுவையில இருந்தது. அக்கா அப்பெல்லாம் போயிட்டு அடிக்கடி பிரதமரை பாக்குற நீங்க, ஐயா எங்களுடைய கோயம்புத்தூர்ல இருக்கிற இந்த ஏர்போர்ட் எக்ஸ்டென்ஷன் கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுங்க ஐயா, சீக்கிரம் ஃபண்ட் அலர்ட் பண்ணி கொடுங்கன்னு நீங்க கேட்டு இருந்தீங்கன்னா அப்ப நீங்க சரியான தமிழ் பற்றாளர். நீங்க உண்மையிலேயே அந்த மேற்கு தொகுதி மக்களுக்கும் கோயம்புத்தூர் மக்களுக்கும் நீங்க உண்மையிலேயே உழைக்கிறீங்கன்னு எடுத்திருக்கலாம். அப்பெல்லாம் ஒன்றும் செய்யல. 2019ல நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க. அதுக்கு இடையில தமிழ்நாடு கவர்மெண்ட், உங்களுடைய அடிமை கவர்மெண்ட் அதிமுக கவர்மெண்ட் இருந்துச்சு. அப்பெல்லாம் ஒன்னும் சொல்லல. இப்போ எலெக்ஷன் பாராளுமன்ற தேர்தல் வந்த உடனே உங்களுக்கு அப்படியே மக்கள் மேல அவ்வளவு பாசம் பொங்குது. ஏர்போர்ட் இல்லைன்னா இந்த கோயம்புத்தூர் சேலம் எல்லாம் அப்படி ஸ்தம்பித்திரும் அப்படின்னு சொல்றீங்களே, உங்க கொஞ்சமாவது உங்க மனசாட்சிய தொட்டு பேசுங்கக்கா. அரசியல்வாதின்னா எதை வேணாலும் பேசலாம், எந்த பொய்யும் புரட்டும் பேசலாம், எந்த மானங்கட்ட வேலையும் செய்யலாம் அப்படின்ற மாதிரி மக்கள் நினைச்சிட்டு இருக்காங்கல்ல. அதை அப்பப்ப உறுதி பண்ணாதீங்கக்கா. தமிழ்நாட்டை காட்டி கொடுக்கிற எட்டப்பன் வேலைகளை செய்யாதீங்க. ஏற்கனவே ஒரு எட்டப்பன் உங்க கட்சியோட தலைவர் அண்ணாமலை, அந்த அண்ணாமலை பேர் சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்றேன். அந்த எட்டப்பன் சொல்லுவான், என்ன சொல்லுவான்னா, I am proud of Canadian சொல்லுவான். ஆனா நான் வந்து கர்நாடகக்காரன் சொல்றதுல பெருமைப்படுறேன்னு சொன்னாலும் கூட தமிழ்நாட்டுல அவனை தலைவரா சுத்திட்டு இருக்கீங்க பாருங்க, தலைவரா ஏத்துட்டு. அந்த பொறுமை இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கிறதாலதான் நீங்க எல்லாம் இப்படி அராஜகமா பேசிட்டு இருக்கீங்க. மகாகவி பாரதியின் வழி வந்த பாரதிதாசன் சொன்ன ஒரு வரியை சொல்றேன், கேட்டுக்கோங்க. ஓடப்பர் உதயப்பரானால் ஒப்பப்பர் ஓடப்பர் ஆவார் என்ற வரியை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். மக்களே, நீங்களாம் இதை பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி அரசியல் தற்குறிகள், அரசியல் ஏமாற்றுக்காரர்கள் உங்ககிட்ட ஏதாவது பொய்யான கருத்துக்களை சொல்லுவாங்க. அந்த கருத்துக்களை நீங்க ஏத்துக்காம நம்மளை முட்டாளாக்குற முயற்சியில நம்ம முறியடிக்கணும்னு சொல்லி நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முன் செல்லடா, முன் செல்லடா.